அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அருட்கொடை என்றால் அது ஆரோக்கியம் எனும் அருட்கொடையாகும். ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியம் கிடைத்துவிட்டால் அதைவிட மிகவும் சந்தோஷமான ஒரு தருணம் எதுவுமே கிடையாது என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இரு கால்களை இழந்து மாற்றுத்திறனாளிகளாக கஷ்டப்படும் ஒவ்வொருவரிடம் சென்று அருட்கொடைகளின் பெருமதியை கேட்டு பாருங்கள். அவர்கள் கூறுவார்கள், அருட்கொடைகள் என்றால் என்ன, அல்லாஹுடைய பெருமதி என்ன என்பதை மிக தெளிவாக கூறுவார்கள். அண்மையில் மக்காவில் நடந்த ஒரு சம்பவம் ஒன்று பார்க்கும்போதே கண்கள் கலங்கிவிட்டது. ஒரு மனிதர் ஒருவர் இரு கால்களையும் இழந்து செயற்கை கால்கள் பொருத்தப்பட்டு எப்படியாவது நடந்த நிலையில் உம்ரா செய்ய வேண்டும் என்ற பல்வேறுபட்ட ஒரு ஆழமான ஒரு யோசனையோடு புனித மக்காவுக்கு வருகின்றார். அங்கு சஃபாவில் இருந்து மர்வாவுக்கு செல்லும் காணொளிதான் இப்போது நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருப்பது. ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு கிடைக்கும் ஆரோக்கியமான நேரங்களை அல்லாஹுவுக்காக நாங்கள் பயன்படுத்த வேண்டும். தொழுகைகள் இருக்கிறது, நோன்பு இருக்கிறது, இப்படி ஏராளமான அமல்கள் அல்லாஹுவின் தூதரினால் எமக்கு கூறப்பட்டிருக்கிறது. அவைகளை நாம் ஒவ்வொருவரும் எடுத்து நடப்பது எம் ஒவ்வொருவர் மீதும் கட்டாய கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் நாளை மறுமையில் ஒவ்வொருவரும் விசாரிக்கப்படுவோம் என்று அல்லாஹுவின் தூதருடைய நபிமொழிகள் ஏராளம் இருக்கின்றது. ஆகவே நாம் எமக்கு வழங்கப்பட்ட நேரங்களையும் எமக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகளையும் முறையாக பயன்படுத்தக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.